அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அரை கிலோ மீன் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சிருக்கிறோம். கறிவேப்பிலை, வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கிறோம். 5 பச்சை மிளகாய், 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் உப்புத்தூள், வெந்தயம், சீரகம், கடுகு ஆகிய பொருட்களை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போது மீன் குழம்பு தயாரிப்பதை பார்ப்போம். முதலாவது தாச்சியை அடுப்பில் வச்சு தாச்சி சூடேறியதும் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுதல். எண்ணெய் கொதித்ததும் அதனுள் வெங்காயத்தை போடுதல். பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, 1 ஸ்பூன் உப்புத்தூள் என்பவற்றை போட்டு நன்றாக வதங்கும் வரை கிளறுதல். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை ஓரளவு வதங்கும் போது நாங்கள் வெந்தயம், சீரகம், கடுகு, பெருஞ்சீரகம் போன்றவற்றை அதனுள் சேர்த்தல். சேர்த்து நன்றாக வதக்குதல். வதங்கியதும் வெட்டி வைத்துள்ள மீனை அதனுள் சேர்த்து நன்றாக கிளறி விடுதல். பின்னர் கரைத்து வைத்த பழப்புளி கரைசலை மீன் உள்ளே ஊற்றுதல். ஊற்றி சிறிது கொதிக்க விட்டு உப்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்து கொள்ளுதல். கல்லுப்பு சேர்த்து கொண்டால் நல்லம். 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளுதல். சேர்த்து நன்றாக கிளறி விடுதல். பின்னர் நாங்கள் புளிந்து வைத்த தேங்காய் பாலை அளவாக சேர்த்து கொள்ளுதல். சேர்த்து குழம்பு நன்றாக கொதித்து வருகின்ற போது அவற்றை மீன்கள் உடையாத வண்ணம் மெதுவாக கிளறி விடுதல். குழம்பு நன்றாக கொதித்ததும் அவற்றை அடுப்பிலிருந்து இறக்கி பரிமாறிக்கொள்ளுதல். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.